சார், அவங்கிட்ட என்ன இருக்கு போகுது?
It's my duty. உள்ள என்ன இருக்கு?
ஒரு முக்கியமான சமாச்சாரம் வச்சிருக்கேன்.
சத்தம் வருது.
சத்த வருத்தம் செய்ய.
அல்ல இல்ல, எங்கிட்ட காணிச்சாதான் உள்ள போக முடியும்.
யோ, இவர் யாரு நினைச்ச? மந்திரியோட சம்மந்தியா?
நிஜமோ?
பின்ன எங்களே செக் பண்றியா?
Sorry sir.
Pass, நீங்க போங்க.
டேய் நில்றா, பாக்கெட்ல என்னடா வச்சிருக்க?
பாஸ், பாக்கெட்டுக்குள்ள ஓட்ட.
அப்புறம் எப்படி மிஷின்ல கீ கீன்னு சத்தம் வந்தது?
அது மிஷின்ல வரல பாஸ், எனக்கு கொஞ்சம் கேஸ் ட்ரபிள்.
ஐயோ, ஏங்க யாருங்க நீங்க?
டேய்
யோ, அமைச்சரோட சம்மந்தி தள்ளியா?
அமைச்சர் சம்மந்தியா இருந்தாலும் பரவாயில்ல, யாரும் மேல போக கூடாது அனாவசியமா.
டேய்,
யோ, அமைச்சர் சம்மந்தி சொல்லியாச்சு, எங்க போனா உனக்கு நே தள்ளியா?
நீங்க மேல போனா என் வேலை போயிருங்க.
வேலை
போட்டு கொடுப்பாரு.
ஐயோ வேண்டாங்க வேண்டாங்க, சொன்னா கேளுங்க.
This room or this room?
கண்ணு, எழுந்து பாத்ரூம் குள்ள போமா. இங்க பாரு பாப்பா, நானா வந்து கதவு தட்டுற வரைக்கும்
எந்த காரணத்தை கொண்டு நான் கதவு தரக்கூடாது, அவ்வளவுதானே? No problem.
கில்லாடி பொண்ணு.
சம்மந்தி உள்ள போய் பேசலாம் வாங்க.
சம்மந்தியா? இல்ல இங்கே பேசலாம். என்ன?
உள்ள போய் பேசலாம் வாங்க.
இல்ல இங்கே பேசலாம், சொல்லுங்க.
டேய் வாங்க சம்மந்தி, நடங்க.
உள்ளதான் பேசணும், போங்க.
ஐயோ இரியா, இது என் பெட்ரூம்யா. இதை நான் கோயில் மாதிரி வச்சிருக்கேன். என்ன தவிர வேற யாரும் இங்க அலோ பண்ணது இல்ல. எதுவா இருந்தாலும் கீழே போய் பேசலாமா?
கீழே ஏகப்பட்ட கூட்டம் இருக்கு. குடும்ப நாயத்தை போய் கூட்டத்துல வச்சு பேச முடியுமா? காது காது வச்ச மாதிரி வாய் வாய் வச்சு பேசுவோம் வாங்க. படுங்க, இல்லைன்னா உட்காருங்க.
சரியா? என்ன எழவு நியாயமோ அதை சீக்கிரம் பேசிட்டு இடத்த காலி பண்ணி தொலையா.
நீங்க பெரிய மனுஷரு, அப்படி எல்லாம் பேசக்கூடாது. உங்களுக்கு ஒரே மகரு என் மச்சாரு ஞான சூரியரு. அவர் சின்ன வயசு, ஏதோ தெரிஞ்சோ தெரியாமலோ தப்பு பண்ணிட்டு போயிருக்கலாம். நீங்க பெரிய மனுஷரு, அதையெல்லாம் மனசுல வச்சுக்க மன்னிச்சுட்டு அவரை கூட சேர்த்து கூடாதா? சேர்த்துங்க சமந்தி, சமந்தி சேர்த்துங்க. அவர் சேர்த்ததுக்கு அப்புறமாவது உங்க மண்டையில முடி முளைக்குதான்னு பாப்போம். சேர்த்துங்க, சேர்த்துங்க சமந்தி, சமந்தி சேர்த்துங்க, சேர்த்துங்க.
சரியா சேர்த்துக்கிறேன். நீ முதல்ல புற. யோ, உன் கூட வந்து ஒருத்தங்க நின்னு தானே, அவன் எங்கே காணோம்?
அது பாத்ரூம்ங்களா?
ஆமா.
அதான் நீங்க பெட்ரூம கோயில் சொன்னீங்கல்ல, அவன் பாத்ரூம பூஜை ரூம் நினைச்சு உள்ள நுழைஞ்சிட்டான். அங்க ஏதாவது சக்தி வாய்ந்த தெய்வம் இருந்தா அவனுக்கு என்ன தேவையோ அதை வேண்டிட்டு வருவான்ல. இதோ வந்துட்டான். சம்பந்தி, பையன் இவ்வளவு கிளியடிச்சு மாதிரி வர்றான். உள்ள ஏதாவது குட்டிச்சாத்தா இருக்கா? மூஞ்சிய பாருங்க, பேயடிச்சு மாதிரியே வர்றான். கண்ணு ராஜா, உள்ள ஏதாவது காத்துக்கரு பார்த்து பயந்துட்டியா? பேசுறா பேசுறா. சம்பந்தி பேச மாட்டேங்கிறா. நான் உள்ள என்ன இருக்குன்னு பாட்டு வந்துடுறேன்.
இல்ல நான் சொல்றேன் இருங்க.
இல்ல உள்ள என்ன இருக்குன்னு தெரிஞ்சாதான் ஃபர்தரா நான் ட்ரீட்மெண்ட் கொடுக்க முடியும்.
இல்லைங்க, அதை நான் சொல்ல
உட்கார்றா. அவன் டிரைவர் இல்ல, என் குடும்பத்தோட உள்ள என்ன இருக்குன்னு பார்க்காம நான் விட மாட்டேன்.
கோயில இந்த மாதிரி கோயில் நான் பார்த்ததே இல்ல. கோயில வாடா, இன்னைக்கு நீ நரிமுகத்துல முடிச்சிருக்கவா?
அண்ணா, பழம் பழுக்க ஆரம்பிச்சு சொன்னா நம்ம ஞானசூரியன் எப்படியோ பைத்தியக்கார சமூகத்தோட வெளியே வந்து நம்ம கான்ட்ராக்டோட தற்கொலைய கொலையை நிரூபிக்கிறதுக்காக ஆதாரம்லாம் தேடிக்கிட்டு இருக்காருண்ணா. அண்ணா, நீங்க தான் ஏதாவது பண்ணணும்ண்ணா.
சௌக்கியங்களா காதர்?
இந்த நிமிஷம் வரைக்கும் சௌக்கியம் சார். ஆனா இனிமேல சௌக்கியமா இருக்கிறதும் சௌக்கியம் இல்லாம போறதும் உங்க கையில தான் சார் இருக்கு.
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியல.
இப்பதான் சார் இந்த ஏரியா ரவுடி வந்தான். ஞான பழத்தை தவிர வேற எந்த பத்திரிக்கை வேணா தொங்க விடு, தப்பி தவிர ஞான பழத்தை தொங்க விட்டா ஒன்னு தொங்க விட்டுறேன்னு மிரட்டி போயிருக்கா சார்.
காதர், நீங்க ஞானப்பழமா? ஞானப்பழம் எவனாச்சும் அந்த பத்திரிக்கை வாங்குனீங்க கொளுத்திடுவோம், கொளுத்தி எறா வண்டிய.
ஐயோ,
வாங்க சீக்கிரம்.
ஆசிரியர, எங்க ஊரை விட்டா போறோம்?
பத்திரிக்கை விற்க போறோம்.
பஸ்லயா பத்திரிகை விற்கிறது?
ஆமா, ஏறுங்க. என்ன வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க? வியாபாரத்தை ஆரம்பிங்க சார். பத்திரிக்கை பத்திரிக்கை.
ஞானப்பழம் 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 2 ரூபா.
வாழைப்பழம் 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 டஜன் 10 ரூபா.
ஞானப்பழம் ஜோடி 4 ரூபா.
டஜன் 10.
ஜோடி 4 ரூபா.
டஜன் 10.
ஆசிரியர, சவுண்டே ஒண்ணும் சரியா இல்லையே.
நீங்க விக்கிற லட்சணம் அப்படி. நான் அஸ்தி காட்டுறேன் பாருங்க சார். இது அரசியல் பத்திரிக்கை. இத ஒரே ஒரு தடவை மட்டும் நீங்க படிச்சா போதும்.
நரம்பு தளர்ச்சி, ஆன்ம குறைவு, சொப்பன ஸ்கலிதம் இதெல்லாம் நின்னுடு சார். சிட்டுக்குருவி லேகியம் சாப்பிடுங்க, மறக்காதீங்க. சிட்டுக்குருவி லேகியம்.
இந்த சிட்டுக்குருவி சவுண்டுக்கு அந்த வாழைப்பழம் சவுண்ட் எவ்வளவோ பெட்டர். gnanapazham gnanapazham.
வாழைப்பழம் வாழைப்பழம்.
Can I help you? Good morning. Good morning. என்ன உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? நீங்க ப்ரொஃபசர்? Yes, professor Nirmala. அன்னைக்கு நடந்த இன்சிடென்ட் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அன்னைக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க போறவரும் கூடவே இருந்தாரு. பப்ளிக்ல வச்சு உன்னை அப்படி வளைஞ்சிட்டாங்க. இனிமே நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டா அது எங்க ஃபேமிலிக்கே கௌரவ குறைச்சல்னு கல்யாணத்தையே நிறுத்திட்டேன். என் கல்யாணம் நின்னதுக்கு மிஸ்டர் ஞானசூரியன் ஒரு காரணமா இருக்கலாம். ஆனா அதே ஞானசூரியனாலதான் நான் கல்யாணம் பண்ணிக்க இருந்த ஆளு எவ்வளவு அறவேக்காடுன்னு என்னால புரிஞ்சுக்க முடிஞ்சுது. சுத்தி வளைக்காம பிராங்காவே சொல்றேன், எனக்கு ஞானசூரியனை ரொம்ப பிடிச்சிருக்கு. என் கல்யாணம் நின்னப்பவே நான் அவரை அப்ரோச் பண்ணணும்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க அவரை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க. இப்ப நீங்க அவரை டைவர்ஸ் பண்ணதுனால எனக்கு அந்த சந்தர்ப்பம் கிடைக்கும்னு நினைக்கிறேன். ஞானசூரியன் சாரை நான் அப்ரோச் பண்றதுல உங்களுக்கு ஒன்றும் ஆட்சேபணம் இல்லையே?
அப்பா, சின்னப்பான சீக்கிரம் கொளுத்துரும், எதுக்கும் யோசனை பண்ணி சொல்றேன்னு சொல்லு.
நீங்க சும்மா இருங்க, நான் டைவர்ஸ் பண்ணிட்டேன். யார் எப்படி போனா எனக்கு என்ன? Thanks, நான் வரேங்க.
யார் அந்த சில்பான்ஸ் ஸ்டமக்ல கைய வைக்கிறா? இவனை சும்மா விடக்கூடாது.
பாஸ், இந்த மாதிரி நேரத்துல ஆத்திரப்பட்டீங்கன்னா குழப்பம் உண்டாகும். அதனால கொஞ்சம் யோசனை பண்ணி சிங்க் பண்ணுங்க.
முகத்துல கலவரம் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அநேகமா ஒர்க் அவுட் ஆயிடும்னு நினைக்கிறேன்.
சார் ஞானப்பழம் பத்திரிக்கை.
ஐயா gnanapazham.
அம்மா gnanapazham பத்திரிக்கை. சார் gnanapazham பத்திரிக்கை.
அம்மா gnanapazham.
சார் முக்கியமான செய்தியெல்லாம் இருக்கு gnanapazham பத்திரிகையில.
சார் gnanapazham பத்திரிகை வாங்கிக்கங்க.
நம்ம நாட்டு பொருளாதாரம் ஏன் பின்தங்கி இருக்குன்னு முக்கியமான ஒரு ஆய்வு கட்டுரை எழுதியிருக்கேன், படிச்சு பாருங்க சார் பிளீஸ்.
யோ, என் பொருளாதாரமே சரியில்லை, மத்தியான சாப்பாடே இந்த பர்பி தான். நாட்டை பத்தி பேசுறியே.
அப்படி இல்லை சார், ஜனநாயகம்ங்கிற போர்வையில நம்ம நாடு ரொம்ப மோசமான சூழ்நிலைக்கு போயிட்டு இருக்கு. அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டாமா?
வேண்டாயா.
இந்தப்பா, நான் ஒரு பத்திரிக்கை வாங்குறேன், 100 ரூபாய்க்கு சில்லறை வச்சிருக்கியா?
கொடுக்குறேன் சார்.
சில்லறை இல்லைன்னா கண்டக்டர் கத்துவான். அந்த அளவுக்கு தான் அந்த பத்திரிக்கை வாங்குறேன். பழைய ஆளுங்க நீங்க. இந்தாப்பா.
வேண்டாங்க, நீங்க பத்திரிகை வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. உண்மையிலேயே படிக்கணும்னு அக்கறை இருக்கவங்க வாங்கினா போதும்.
ஏங்க இது வரைக்கும் காலையில இருந்து 7 பஸ் ஏறி இறங்கியாச்சு. அவரும் தொண்டை கழிய கத்திக்கிட்டு இருக்காரு. பஸ்ஸுக்கு ஒரு பத்திரிகையாவது வாங்க கூடாதா?
எக்ஸ்கியூஸ் மீ, ஒரு பத்திரிக்கை வாங்குங்க. ஒரு பத்திரிக்கை கொடுங்க.
அம்மா காலங்காத்தால போனியாவது ஆச்சே.
பரவாயில்ல, ஏதோ ஒரு தாய் குலத்துக்காவது நம்ம பத்திரிகை படிக்கணும்னு அக்கறை இருக்கே.
Good morning sir. Letter ஏதோ அர்ஜென்ட்டா டைப் பண்ணணும்னு சொன்னீங்களா?
2 minutes wait பண்ணுமா. டெமோக்ரஸி, ஜனநாயகம், இதுல தொங்குறது யாரியா?
கயிறு விலைவாசி சார், தொங்குறது நம்ம பாமர ஜனங்க சார்.
நீ தொங்கி இருக்கலாம். நடிகர்கள் நாடாளலாமா? நம்ம நாடு இருக்கிற நிலைமைக்கு யார் ஆண்டா என்ன? அதை பத்தி யார் கவலைப்பட போற? ஆர்த்தி,
Yes sir.
என் டேபிள்ல ஞானப்பழம்னு ஒரு வாரப்பத்திரிகை இருக்கு, அது எடுமா. இதெல்லாம் ஒரு ஆர்டிக்கிள், இதெல்லாம் கார்ட்டூன். Very good. அந்த காலத்துல வெள்ளக்காரன் இந்தியாவை சுரண்டிக்கிட்டு இருந்தான். இப்ப சில ஊழல் அரசியல்வாதிகள் சுரண்டி கேஸ்ல மாட்டி தவிக்கிறத எவ்வளவு சூசகமா போட்டிருக்கான் பாரு. இது கார்ட்டூன். இந்த பத்திரிகை எத்தனை பேர் பார்த்திருக்க போறாங்க? இதே கார்ட்டூனை உன் பேர்ல நம்ம பத்திரிகையில போட்டுரு. வல்லரசாக வேண்டிய இந்தியா கடன் பட்டது யாரால்? இதுதான் இன்னைக்கு நாட்டுல இருக்கிற நிலைமைக்கு ரொம்ப ரொம்ப தேவையான சமாச்சாரம். ஏயா இவனுக்கு தோன்றது ஏயா உங்களுக்கெல்லாம் தோண மாட்டேங்குது? இது அப்படியே இங்கிலீஷ்ல ரீப்ரொடியூஸ் பண்ணி ஞானசூரியன் பேருக்கு பதிலா நம்ம பேரை போட்டுரு. அம்மா, இந்த மேட்டர் முடிய கொஞ்சம் நேரம் ஆகும். நீ லெட்டர் அப்புறம் டைப் பண்ணிக்கலாம். உனக்கு வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாரு.
See look.
இது மட்டும் இல்ல, இன்னும் 4-5 ஷெல்ஃப் இருக்கு. எல்லாத்துலயுமே ஞானப்பழம் பத்திரிகை தான். 10 வருஷமா நம்ம நியூஸ் இந்தியா பேரும் புகழோட இருக்குன்னா அதுக்கு ஒரே காரணம் இந்த ஞானப்பழம் பத்திரிகை தான். இதோட ஆசிரியர் யாரோ ஞான சூரியனா, அவர் யாரு என்னன்னு கூட எனக்கு தெரியாது. But he is the real genius. பாவம், வசதியும் விளம்பரமும் இல்லாததுனால தான் அவர் அவ்வளவு பிரபலமாகாம போயிட்டாரு. அதோட ஜனங்க ரசிக்கிறதுக்காக பத்திரிகை நடத்தாம ஜனங்க நாலு நல்ல விஷயங்களை தெரிஞ்சுக்கணுங்கிற ஒரே லட்சியத்தோட பத்திரிகை நடத்திட்டு இருக்காரு. உங்களுக்கு தான் தெரியுமே, இது ஒரு பைத்தியக்கார உலகம். நல்லதையும் சரி நல்லவங்களையும் சரி அவ்வளவு சீக்கிரம் ஏத்துக்காதே. டியூப்லைட் மாதிரி போக போக மெல்லத்தான் புரிஞ்சுக்கும்.
பாஸ் பாஸ், அங்க பாருங்க யார் வர்றதுன்னு.
நேத்து மிஸ்டர் ஞானசூரியனை மீட் பண்ண, என் மனசுல இருக்கிறத அவர்கிட்ட உருக்கமா சொன்னேன். எல்லாம் அமைதியா கேட்டுக்கிட்டாரு. 2 நாள் டைம் கொடு, யோசனை பண்றேன்னு சொன்னாரு. அநேகமா 99% ஓகே ஆயிடும். ஆனா அதுக்கு முன்னாடி அவரை பத்தி கொஞ்சம் டீடைல்ஸ் கேட்க வேண்டியிருந்தது. அதான் அக்காவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன்.
அக்காவா?
ஆமா, நாளைக்கு நான் அவரை கைப்பிடிச்சேன்னா இவங்களுக்கு நான் தங்கச்சி முறை தானே.
Listen, you look very decent man. Aren't you ashamed to question me like this?
Why, why, why? What's wrong in my question? Please, please listen.
Listen, it won't take time for me to retaliate, all right? Look, இனிமே என்ன டிஸ்டர்ப் பண்ண வேண்டாம்.
1 minute. பாட்டிமா, பாவம் அக்கா தனியா இருக்காங்க. பத்திய சாப்பாடுக்கு தகுந்த மாதிரி காய்கறி வாங்காம எனக்கு தகுந்த மாதிரி காய்கறி வாங்கியிருக்கீங்க. பாய்.
டேய், இந்த சில்பான் சரியில்லை. போற போக்க பார்த்தா எப்படி இவளை ஏதாவது ஒண்ணு பண்ணி ஆகணும் மேடா.
ஏதாவது ஒண்ணுன்னா
கொலை கூட பண்ணா தப்பு இல்ல. என் தங்கச்சி வாழ்க்கை போறது மட்டும் இல்ல, கோடிக்கணக்கான சொத்துக்களை முழுங்கி ஏன் போட்டுருவாடா.
பாஸ், உங்களுக்கு சாக்ரடீஸ் தெரியுமா?
ஏண்டா நாம கோடம்பாக்கத்துல நின்னு பேசிட்டு இருக்கிறோம், அதுக்குள்ள உன்னை யாரு கிரேக்கத்துக்கு போக சொன்னது?
இருக்கு பாஸ், வீரம் விலை போகாது, விவேகம் துணைக்கு வராவிட்டால். அன்னைக்கு சாக்ரடீஸ் சொன்னாரு, இன்னைக்கு நான் சொல்றேன்.
இன்னைக்கு நீ ஏன் சொல்ற? இதுக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்?
இருங்க பாஸ், சிங் பண்றேன். நீங்க ஆத்திரப்பட்டு கொலை பண்ணா நீங்க ஜெயிலுக்கு தான் போகணும். கோடிக்கணக்கான சொத்தை எப்படி அனுப்பிக்க முடியும்? அதனால இவள்கிட்ட இருந்து உங்க பச்சானை காப்பாத்தணும்னா ஒரே வழி, இவளை நீங்க ரேப் பண்ணிருங்க.
ரேப்பா?
ஆமா பாஸ், அவளை கெடுத்துருங்க.
டேய், கொலை பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனாலும் ஒரு கௌரவம் இருக்கு. ஓ ரேஞ்சுக்கு என்ன இறக்கி விடுறியாடா?
இல்ல பாஸ், நான் சொல்ற கேட்டா ஒரே கல்லுல 3 மாங்க அடிக்கலாம்.
டேய், நீ பிஞ்சு அடிக்கவே லாய்க்கில்ல, 3 மாங்க எப்படிடா?
நிச்சயமா 3 மாங்க அடிக்கலாம். என் குறி தப்பவே தப்பாது. கேளுங்க. மாங்காய் நம்பர் 1, நீங்க 5ஆம் கிளாஸ், அதோட செவ்வாதோஷம். அதனாலதான் இது வரைக்கும் யாருமே உங்களை கல்யாணம் பண்ண வரல. இவளை நீங்க ரேப் பண்ணிட்டீங்கன்னா வேற வழியே இல்லாம உங்களை கட்டிக்கிருவா. சோ ஒரு படிக்க பொண்ணு உங்களுக்கு சம்சாரமா வருவா. ஓகே மாங்காய் நம்பர் 2, அவளை நீங்க கட்டிக்கிறீங்கன்னா உங்க தங்கச்சிக்கு என்ன முறை ஆகுது?
ஓகே.
அந்நிய முறை ஆகுது. சோ உங்க மச்சான் பக்கமே அவ திரும்ப மாட்டா.
ஓகேடா. மாங்கா நம்பர் 3.
மா no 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 no, அது சஸ்பென்ஸ். காலம் கழியும் போது சொல்றேன்.
காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் வீட்டு வேலை செய்யறியோ இல்லையோ, கதவு ஜன்னல் எல்லாம் சாத்திக்கிட்டு வீட்டை சினிமா தியேட்டர் மாதிரி இருட்டாக்கிட்டு டிவி பார்க்க மட்டும் தவறதே இல்லை. ஐயோ ஐயோ.
நிர்மலா, பொண்ணு கல்யாணத்துக்கு புடவை எல்லாம் வந்திருக்கு, வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துன்னு போயேன்.
இத வந்துட்டேன் மாமி. இந்தா, இத உள்ள கொண்டு போய் வை.
All the best.
Thank you.
நான் இருக்கேன்.
ஓகே.
பாசிங் பண்ணிட்டாரு பண்ணிட்டாரு. ஐயோ ஓடியாங்களே ஓடியாங்களே, ஆபத்து ஆபத்து, ஓடியாங்களே ஓடியாங்க ஓடியாங்க.
என்னாச்சியா?
கிளி கூண்டுல பூனை பூத்துருச்சு, நந்தவனத்துல நல்ல பாம்பு பூத்துருச்சு. பட்ட பகல்ல ஒரு கன்னி பொண்ணு தனியா இருக்கிற தெரிஞ்சுக்கிட்டு ஒரு கொடும்பாவி படுபாவி உள்ள போய் தாள் போட்டாய்யா.
ஆமா, ஆள் உள்ள போய் எவ்வளவு நேரமாச்சு?
அதெல்லாம் ஆகுற நேரம் ஆகி போச்சு.
பார்த்தா அம்மங்கோல் தர்மகர்த்தா மாதிரி இருக்கார். இந்த பெரிய மனுஷனா தப்பு பண்ணியிருப்பார்.
தப்பு பண்ணிட்டு தான் வர்றேன். பாத்தியா என் சட்டை எப்படி கசங்கி இருக்குன்னு? அவன் நெத்தியில் இருக்கிற போட்டு பாரு, எங்க ஒட்டி இருக்கு, எங்க ஒட்டி இருக்கு. 35 வருஷமா ஆஞ்சநேயர் பக்தனா இருந்தேன்யா. என்னைக்கு இந்த அழகு தேவதையை பார்த்தனோ அன்னைக்கே என் பிரம்மச்சாரிங்கிற கப்பல்ல சின்ன ஓட்டம் விழுந்துருச்சுமா.
அந்த ஆளே பொண்ணை கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டான். நீங்களும் அவன்கிட்ட நியாயத்தை கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. கூப்பிடுங்க ஐயா போலீஸ.
யோ, அவர் என்ன தாலி கட்டப்பட்டு சொன்னாரா?
கட்டுற வர சொல்லு. வா மயிலு வா. பாருங்கய்யா என் அழகு தேவதையை பாருங்கய்யா. நான் கெடுத்த ஜோடி கிளிய பாருங்கய்யா. இந்த பொண்ணத்தாயா நானு. இது இல்ல, இது வேற. இது பொண்ணு இல்ல, இதை நான் கெடுக்கவும் இல்ல.
கதவெல்லாம் சாத்திக்கிட்டு ஒரு பொண்ணை கதற கதற கெடுத்ததும் இல்லாம இப்படி மனுஷ தன்மை இல்லாம வாய்க்குசமா போய் சொல்றியே.
நான் மோசம் போயிட்டேன். நான் வச்ச குறி தப்பிருச்சு. நான் மானுக்கு வலை விரிச்சேன், அதுல மந்தி வந்து விழுந்துருச்சு. யானை குழி வெட்டினேன், அதுல பூனை வந்து படுத்துருச்சு. இதுக்கு முன்னால அந்த பொண்ணை பார்த்ததும் இல்ல, அவளை நான் கெடுக்கவும் இல்ல. வரேன் சார்.
இது வரைக்கும் காதல் கப்பல் ஓட்டக்கிட்டேன்னு கதை விட்டுட்டு இவனை நான் தான் கெடுத்தேன்னு ஒத்துக்கிட்டு இப்ப கெடுக்கலன்ட்டு ஓட பாக்குறியே, நாங்களா என்ன கேனைனா?
ஆமாண்டாடா.
எல்லாம் அந்த அருவாள
போடுறா அவன் கழுத்துல.
மாங்கல்யம் தந்துதானேன மம ஜீவன ஹேதுனா.
கட்டுற தாலிய. டேய் சொல்லாதடா.
கண்டே மந்திரம் சொல்லாம கட்டப்படாதியா. கண்டே பத்னானி மகே துஞ்சீவ சரத சதம் சதபானம் பவதி ஹதாயும் புருஷஸ்தேந்திரிய ஆயுஷ்யேவேந்திரியே பிரதிதிஷ்டதி.
எப்படியோ போங்கடியே. என்னது பேபேவா? இது வேறயா?